Whey புரோட்டீனை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த பதிவில் வே புரோட்டீனை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரியாமல் இருக்குது. Whey protein மட்டும் சாப்பிட்டா உடம்பு வந்து சத்து வச்சிடும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது உண்மையாக, அது எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த பதிவில் முழுசாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் புது நண்பராக இருந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு. ஏன்னா அவங்களும் வே புரோட்டீனை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இது போக இன்னும் நிறைய விஷயங்கள், நிறைய வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம வந்து இந்த பதிவை வந்து உள்ளே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்குறது வே புரோட்டீனை பற்றி ஒரு விஷயத்தை வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த whey protein எப்படிலாம் தயார் பண்ணுறாங்க, இதை சாப்பிட்டா உடம்பு சத்து வச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்களே, அது எப்படி அப்படின்னா நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம்னு முதல்ல சொல்லியிருந்தோம். ஸோ அதை எப்படி பண்ணலாம் பார்ப்போம். ஸோ whey protein அப்படிங்கிறது எதுலேருந்து தயார் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த whey protein எதுலேருந்து தயார் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மில்க்லேருந்து தயார் பண்ணுறாங்க. அதாவது பால்லேருந்து தயாரிக்கக்கூடிய பொருள் தான் இந்த whey protein. நமக்கு பயிறு, சிக்கன், மட்டன் இந்த மாதிரி விஷயத்துலேருந்தும் நமக்கு வந்து புரோட்டீன் கிடைக்குது. ஆனால் இந்த வே வந்து கிடைக்குமா அப்படின்னா, வே வந்து மில்க்லேருந்து தான் கிடைக்கும். ஸோ இந்த வே பால் மாட்டு பால்லேருந்து தயாரிக்கப்படுது. அப்படி இல்லை அப்படின்னா சோயா பீன்ஸ், சரிங்களா? அந்த சோயா பீன்ஸ்லேருந்து எடுக்கக்கூடிய ஒரு பால், சோயா மில்க்லேருந்து whey protein பண்ணுறாங்க. இந்த whey protein இதில் பால்லேருந்து எப்படி தயார் பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம சிம்பிளாக பார்த்தலாம். ஒரு நார்மலான ஒரு விஷயம். பால்லேருந்து நம்ம பன்னீர் எடுக்கிறாங்க பார்த்தீங்களா? பன்னீர் நம்ம எல்லாம் சாப்பிட்டுருப்போம். அந்த பன்னீர் போக, பன்னீர் எடுத்தது போக எக்ஸஸாக வந்து ஒரு வாட்டர் வரும். இந்த வாட்டர் தான் வே வாட்டர். அதே போல் தான் அந்த மில்க், சோயா மில்க்லேருந்தும் சோயா பன்னீர் எடுக்கிறாங்க. அந்த சோயா பன்னீர் போக மிச்சம் எக்ஸஸாக ஒரு வாட்டர் வரும், அந்த தண்ணி தான் அந்த சோயா வே. இந்த வேவை வந்து அந்த தண்ணீரை வந்து மீண்டும் வந்து ஒரு ப்ராசஸ் பண்ணி ட்ரை பண்ணி அதை வந்து பவுடரை பண்ணுறாங்க. அதில் வந்து எக்ஸஸாக ஃப்ளேவருக்கு கொக்கோ இந்த மாதிரி ஏதாவது ஃப்ளேவர் ஆட் பண்ணுறாங்க, கொஞ்சம் கலர் ஆட் பண்ணுறாங்க. அதற்கப்புறமா வந்து மில்க் பவுட்ரு கொஞ்சம் ஆட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி பொருளெல்லாம் கொஞ்சம் கலந்து அதை ஒரு பவுடராக whey protein அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் தயார் பண்ணுறாங்க. இது வந்து அதிகமான இருக்கக்கூடியது இதில் வந்து புரதம், சரியா? ஒரு ஸ்கூப் சாப்பிட்டோம்னா நமக்கு வந்து 35 கிராம், 30 கிராம், 25 கிராம், அதாவது கம்பெனிக்கு ஏற்ற மாதிரி அதோட ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி போட்டிருப்பாங்க. இதை வந்து நீங்கள் சரியாக கவனிச்சுக்கணும். இந்த whey protein சாப்பிட்டா மட்டும் நமக்கு உடம்பு வச்சிடுமா அப்படின்னு நிறைய பேர் வந்து கேள்வி கேட்குறாங்க. அவங்களுக்கான பதில் தான் இது. இந்த புரதத்தை வந்து நம்ம சாப்பிடும்போது எப்படி சத்து வைக்கும், புரதத்தை மட்டும் சாப்பிட்டா நமக்கு சத்து வச்சிடுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பான முறையில் சத்து வைக்காது. வே புரோட்டீனை வந்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்கலாம். ஃபஸ்ட்டு சிம்பிளாக நீங்கள் gym உக்கே போகலாம் அப்படின்னாலும் ஒரு அரை ஸ்கூப் வந்து டெய்லி நீங்கள் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஸ்கூப்பில் வந்து 25 கிராம் இருக்குன்னா ஒரு 12 கிராம் வரைக்கும் உங்களுக்கு வந்து அந்த ஒரு அரை ஸ்கூப்பில் வந்து கிடச்சிடும். அப்படி இல்லை ஒரு ஸ்கூப் டெய்லி ஃபுல்லாக எடுத்தால் கூட 25 கிராம் முழுமையாக வந்து உங்களுக்கு புரதம் வந்து கிடைக்கும். இந்த புரதத்தை வந்து ஏன் சாப்பிடணும், ஏன் நம்ம வந்து ஜிம்மில் ஒர்க் அவுட் முடித்த பிறகு சாப்பிட சொல்கிறாங்க அப்படின்னா, அது வந்து சீக்கிரமாக டைஜஸ்ட் ஆகும், செரிமானம் ஆகக்கூடிய ஒரு புரதம். இப்போ நீங்கள் சிக்கன் சாப்பிட்றீங்க, முட்டை சாப்பிட்றீங்க, வேறு ஏதாவது பயரோ சாப்பிட்றீங்க, எந்த சாப்பிட்டாலும் சரி, அது சாப்பிட்டு அது ஒரு 3 மணி நேரம் கழித்து தான் அது செரிமானம் ஆகி அதில் இருக்க சத்துக்களை வந்து நம்ம உடம்புல வந்து உறிஞ்சி நம்ம பிளட்டில் வந்து மிக்ஸ் ஆகும். ஆனால் இந்த வே வந்து அப்படி கிடையாது. உடனடியாக நீங்கள் ஒர்க் அவுட் முடிச்சு ஒரு 35லேருந்து 40 நிமிஷம், அதிகபட்சம் 40 நிமிஷம் வச்சுக்கோங்களேன், அந்த 3/4 மணி நேரத்துக்கு உள்ள நம்ம உடம்புக்குள்ளே வந்து புரதம் போகணும் அப்படின்னா இந்த வே சாப்பிட்டீங்கன்னா மட்டுமே அது சாத்தியப்படும். அதுக்காக தான் இந்த வே வந்து நம்ம வந்து எடுக்க சொல்கிறாங்க. இந்த வே மட்டும் சாப்பிட்டா சத்து வைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக வைக்காதுங்க. அந்த வே கூட வேறு ஏதாவது ஒரு பொருள், இப்போ creatine, இப்போ நீங்கள் ஜிம்மில் பாடி பில்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இல்லை muscle வளரணும் அப்படின்னா, பெருசாக வளரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த creatine, glutamine, ஏதாவது ஒரு சில amino ஆசிட் வந்து நம்ம எக்ஸ்ட்ராஸை வந்து கொடுக்கணும். அப்போ தான் அந்த amino ஆசிட் போய் இந்த வேவை வந்து மிக்ஸ் பண்ணி திருப்ப அந்த whey protein-ஐயும் அதை amino ஆசிடாக மாற்றி நம்ம பிளட்டில் வந்து மிக்ஸ் பண்ணணும். இப்போ அப்படி பண்ணுனா மட்டுமே நீங்கள் வே எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சைஸ் கிடைக்கும். வெறுமனே வே எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். உங்கள் muscle வந்து ரொம்ப கம்மியாக தான் வளரும், டெவலப் ஆகும், வளரும், பட் ஆனால் ரொம்ப ஸ்லோவாக வளரும். இதுதான் இதில் இருக்கக்கூடியது. நான் வே மட்டும் சாப்பிட்டேன், ரொம்ப பெருசாகிட்டேன், 5 கிலோ weight போட்டேன், 10 கிலோ weight போட்டேன் அப்படின்னு சொல்லி வாய்ப்பே கிடையாது. யார் என்ன சொன்னாலும் சரி, இதை வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வந்து இதான் நடக்கும். அதாவது வே சாப்பிட்டீங்கன்னா பெருசாகிடும், வே சாப்பிட்டீங்கன்னா பெருசாகிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுக்காக நான் சொல்கிறேன். அது வந்து புரியாமல் வந்து சிலர் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து நார்மலாக வந்து வே மட்டும் எடுத்துக்கோங்க சரியாக போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா வராதுங்க. அதனால் வந்து அதை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு சில amino ஆசிட், கிரியேட்டினாக இருக்கலாம், குளூட்டமினாக இருக்கலாம், இல்லை amino ஆசிட்டாக இருக்கலாம், bcaa-வாக இருக்கலாம், ஏதாவது ஒன்று வந்து எக்ஸஸ் வந்து நீங்கள் இதோட மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து muscle வந்து டெவலப் ஆகும். இது மாதிரி இன்னும் பல விஷயங்கள் நிறைய இருக்குது, whey protein ஒளிஞ்சிருக்கு. அதை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் கொடுங்க. அதை பற்றி நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் வந்து டீட்டெயிலாக பேசலாம். இப்போதைக்கு இந்த பதிவு வந்து நம்ம முடிச்சுக்கலாம். இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சேனலில் உங்களுக்கு ஏதாவது விஷயங்கள் தெரியல, நியூட்ரிஷனை பற்றி தெரியல, இல்லை ஒர்க் அவுட் பற்றி தெரியல அப்படின்னா சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து அடுத்த ஒரு பதிவில் வந்து உங்களுக்கு அதை எப்படி ஒர்க் அவுட்டாக இருந்தால் ஒர்க் அவுட்டாக பண்ணி காட்டுவோம், நியூட்ரிஷனாக இருந்தால் அதோட டீட்டெயில் வந்து கொடுக்கப்படும். நன்றி நண்பர்களே, வீடியோ பார்த்த அனைவருக்குமே நன்றி.